ஓம் நமோ கணேசாயா. ஸ்ரீ மாத்ரே நமஹ. இன்றைய தினம் 14/3/2025 வெள்ளிக்கிழமை, மாசி மாதம், குரோதி வருஷம் மாசி மாதம் வெகு சிறப்பாக காரடையான் நோன்பு என்னும் பத்தினி விரதம் ஆங்காங்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இன்றைய தினம் பௌர்ணமி திதியும் பகல் 1 மணி வரை உள்ளதால் காலை 10:30 மணிக்குள் உடல் நலம் சரியில்லாதவர்கள் காரடையான் நோன்பு நோற்று சரடு கட்டி கொள்ளலாம். இந்த நோன்பிற்கு சரடு கட்டி கொள்ளும் நேரம் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் மாலை 5:30 முதல் 6:30 மணி வரை. 6:30 மணிக்கு பங்குனி மாதம் பிறக்கிறது. ஆக அதற்கு 1 மணி நேரம் முன்பு நோன்பு நோற்று சரடு கட்டி கொள்ளலாம். இன்னொரு விசேஷம், உத்தர பல்குனி நட்சத்திரம். பங்குனி மாதத்தில் முதன் முதலாக உத்தர பல்குனி நட்சத்திரமும் சேருவதால் இந்த நோன்பு இந்த வருடம் மிகவும் சிறப்பானதாக அமைந்து வருகிறது. இந்த காரடையான் நோன்பை பற்றி ஒரு சிறு குறிப்பை மட்டும் தெரிந்து கொள்ளலாம். எப்பொழுதுமே ஒரு விரதம் நாம் கடைபிடிப்போமானால் அந்த விரதத்தின் மூலம் பயனடைந்தவர்கள், விரதத்தை அனுசரித்தவர்கள் யார், எதற்காக இது கடைபிடிக்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொண்டு நாம் இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் பூர்ண பலன்கள் கிடைக்கும். அதன்படி சுருக்கமாக சொல்கிறேன். முன்னொரு காலத்தில் அஸ்வபதி என்று ஒரு ராஜா, அவருக்கு ஒரே பெண் சாவித்ரி என பெயரிடப்பட்டது. அந்த அஸ்வபதியின் வம்சத்தில் பரமாத்மிகா சாவித்ரி என்னும் நாமத்துடன் எழுந்தருளியிருந்து குடும்பத்தை காப்பாற்றி வருகிறாள். ஆக அந்த குழந்தைக்கு தான் வணங்கும் தெய்வமான சாவித்ரி தேவியின் பெயரை தான் அஸ்வபதி. மற்றொரு புறத்திலே பீமசேன மகாராஜனுக்கு ஒரே ஒரு தவ புதல்வன் சத்யவான். இவர்கள் இருவரும் கானகத்திலே ஒரு சந்தர்ப்பத்திலே சந்திக்க நேரிட்டது. விதிவசமாக காதல் வயப்பட்டார்கள். சாவித்ரி தேவி தன்னுடைய தகப்பனாரிடம், என் இந்த ராஜகுமாரன் சத்யவானை தான் நான் பரிசீலிக்கிறேன், அவனையே திருமணம் செய்து கொள்கிறேன் என சொன்னான். அதற்கு பூர்ண சம்மதம் அளித்த அஸ்வபதி மகாராஜா தன்னுடைய சபைக்கு வந்திருந்த நாரத மகரிஷியிடம் இதை பற்றி வினவலானார். அவர் அந்த சத்தியவானுக்கு குறைந்த வயது அல்பாயுசாயிற்று என்ற ஒரு செய்தியை சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார். சாவித்திரி தேவியும் பிடிவாதமாக சத்தியவானையே மணம் செய்து கொள்வதாக, சாவித்திரி தேவியின் அனுகிரகத்தால் எல்லாம் நல்லபடியாக என்ற கருத்துடன் திருமணம் நடைபெற்றது. திருமணம் நடைபெற்ற ஒரு சில காலத்திற்குள்ளேயே சத்தியவானுடைய ராஜாங்கம் பறிபோனது. காட்டிற்கு வந்து விட்டார். சாவித்திரி தேவியும் சத்தியவானும் வனத்திலே வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் சத்தியவானுடைய அல்பாயும் முடிகிற நேரம் வந்துவிட்டது. ஏற்கனவே நாரதர் மூலம் அறிந்த சாவித்திரியானவள் தன் குலதெய்வமான சாவித்திரி தேவியினுடைய விரதத்தை அனுசரித்து வந்தாள். அவள் கானகத்திலே இருக்கும் பொழுது அங்கு கிடைக்கக்கூடிய வாழை இலை, கார் அரிசி, காராமணி போன்றவைகளை கொண்டு உப்பிலேயும் வெல்லத்திலேயும் கலந்து அடை மாதிரி தட்டி அம்பாளுக்கு படைத்து வந்தாள். நித்தியபடி கானகத்திற்கு சென்று விறகு வெட்டி அதன் மூலம் ஒரு வருவாயை கொண்டு ஜீவனம் நடத்தி வந்தான் சத்யவான். குறிப்பிட்ட காலம் இன்றைய தினம்தான் சத்யவானுக்கு மரண காலம் என்பதை சாவித்திரி உணர்ந்தாள். அன்றைய தினம் சத்யவானுடன் வனத்திற்கு புறப்பட்டாள். இவருடைய தப்போ வலிமையினால் சத்யவானின் உயிரை கவர்ந்து செல்ல வந்திருக்கிற யமதர்மராஜனை கண்டாள். யமதர்மராஜன் சத்யவானின் உயிருடன் சென்று கொண்டிருக்கிறான். அவரை தொடர்ந்து சாவித்திரியும் பல உலகங்களை கடந்து கடைசியாக யமபுரியின் வாயிலை அடைந்தாள்.
அங்கு சாவித்திரிக்கும் யமதர்மராஜனுக்கும் ஒரு வாக்குவாதம் நடக்கிறது. அதிலே யமதர்மராஜனை போற்றி புகழ்ந்த சாவித்திரியானவள் யமதர்மராஜனால் 3 வரங்கள் பெற அனுமதிக்கப்பட்டாள். முதல் வரம், தன்னுடைய மாமனார் மாமியாருக்கு கண் பார்வை வர வேண்டும், அரசாட்சி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது. கடைசியாக இவருடைய தப்போ வலிமையை பார்த்த தர்மராஜன் உனக்கென ஏதேனும் வரம் கேளு என வினவ, இவளும் பதிவிரதியான எனக்கு குலம் செழிக்க ஓர் மகவு வேண்டும் என்றாள். அந்த வார்த்தையை கவனிக்காத யமதர்மராஜனும் ததாஸ்து என கூற, மீண்டும் சாவித்திரியானவள் பதிவிரதையான எனக்கு தாங்கள் கவர்ந்த கணவனால் எப்படி மகவு பிறக்கும் என கூற, எல்லாம் சாவித்திரி தேவியின் அனுகிரகத்தாலேயே இந்த நாடகங்கள் நிறைவேறுகிறது என்பதை உணர்ந்த தர்மராஜாவானவர் சத்தியவானுக்கு மீண்டும் உயிரை கொடுத்து ஆசி வழங்கி சென்றார். இதுதான் சுருக்கமான சரித்திரம். நாம் அதை பின்பற்றி நமது பாரத தேசத்திலே சத்தியவான் சாவித்திரி எப்படியோ அப்படியே கணவன் மனைவி இந்த உலகத்தில் வாழ வேண்டும், அந்யோன்யமாக இருக்க வேண்டும். கணவனுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அவளோடு கூட பத்தினியானவள் பயணிக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு வழிமுறை வகுக்கப்பட்டு இந்த நோன்பு, இதற்கு காரடையான் நோன்பு என்று பெயர். எல்லோர் வீட்டிலும் இது கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்றைய தினத்திலே சாவித்திரி என்று இவளுக்கு பெயர். அந்த பரமாம்பிகைக்கும் சாவித்திரி தேவி என்று பெயர். சாவித்திரி தேவியை மனதில் கொண்டு அல்லது தாங்கள் எந்தெந்த சக்தி வழிபாடில் ஈடுபடுகிறோமோ அந்த சக்தியின் உருவத்தை வைத்துக்கொண்டு, நான் ஏற்கனவே சொன்னது போல் 5:30 முதல் 6:30 மணிக்குள் அந்த சித்திரப்படத்திலே அம்பாளை பூஜைகளெல்லாம் செய்து வெண்ணெய், உப்படை, வெள்ளடை இவைகளையெல்லாம் அம்பாளுக்கு படைத்து, கணவன் அருகில் இருந்தால் கணவன் மூலமும் அல்லது தீர்க்க சுமங்கலிகள் மூலமும் சரடை கையிலோ அல்லது கழுத்திலோ கட்டிக்கொள்ளலாம். சில குடும்பங்களில் திருமங்கல்ய சரடும் என்று மாற்றிக்கொள்ள பழக்கத்தில் உள்ளது. அவ்வாறு இருப்பவர்களும் திருமங்கல்ய சரடையும் சேர்த்து மாற்றிக்கொள்ளலாம். ஆக இந்த காரடையான் நோன்பு என்பது நமக்கு வாய்த்த கணவன் தீர்காயுளோடும் நோய் நொடியில்லாலும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து செய்ய வேண்டியதாகும். அல்லது கன்னிகா பெண்களும் தங்களுக்கு வரப்போகிற கணவன் தீர்காயுஷாக இருக்க வேண்டும், அந்த கணவன் ஆயுள் ஆரோக்கியத்துடன் வெகு காலம் வாழ வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் சாவித்திரி தேவியை வழிபட்டு நாம் பலனடையலாம். இன்றைய தினத்திலே இந்த சரித்திரத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு பூஜைகள் செய்து சரணிகளை கட்டிக்கொள்வோம். சுமங்கலிகள் அருகில் இருந்தால் அவர்களுக்கும் வெற்றிலைப்பாக்கு மங்கள திரவியங்கள் கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வோம். சாவித்திரி தேவியின் அருள், பரமாத்மிகை அம்பாளுடைய அருள், காமாட்சியின் அருள், தெய்வத்தை பரபிரம்ம சிவசக்தியினுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நாராயண நாராயண.